வணக்கம் மக்களே, கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து சேலம் போகிறதுக்கு ஏசி பஸ்ஸோட டைமிங்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? 12:20, 3:45, 4:15, 5:50, 6:22, 7 AM, 7:40, 7:55, காலை 8:35, 9:25, காலை 9:55, 10:10, 10:25, 10:45, 11:30, 11:50, மதியம் 12:05, 12:20, 12:50, 1:08, 1:30, 1:52, மதியம் 2:15, 2:40, 2:50, 3:10, 3:58, 4:15, 4:40, மாலை 5:10, 5:20, 6, 6:35, 6:50, 7, 7:25, இரவு 8:45, 9:15, 9:40, 9:50, 10 மணி, இரவு 10:10, இரவு 10:20, இரவு 11. நன்றி நண்பர்களே. அடுத்து வந்து சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் வர பஸ் டைமிங் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.